ஒரு டீ குடிக்கிறதுக்கான செலவு இருபத்தி ஆறு லட்சம். எப்படி ஒரு இட்லி ஒரு கோடி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஒரு கோடி உப்பு. அதே மாதிரி டீ செலவு மட்டும் இருபத்தி ஆறு லட்சம். அவங்களாவது பரவாயில்ல, ஓட்டே போடாத உங்களை வச்சு செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சராக்கினதுக்கு எங்களை வச்சு செய்கிறீங்க. இதை பற்றி ஏன் ஒரு உடன்பிறப்பு கூட பேசலை அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்வி வந்துடுச்சு. ஒருவேளை இருபத்தாறு லட்சத்தை பிரிச்சுட்டாங்களோ? நேத்திக்கு நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு காணொலியில் பேசியிருந்தார். என்னென்னா, இன்னைக்கு நடக்க இருக்க நிதி ஆயோக் மாநாட்டுக்கு நான் போக வேண்டியிருந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு நான் போகாமல் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நம்மளுக்கு வந்து அவங்க துரோகம் விளைவிச்சிட்டாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேரையே அவங்க சொல்லலை, நமக்கு எந்த நிதியும் அவங்க ஒதுக்கலை, அந்த மாதிரி இடத்துக்கு நான் ஏன் போகணும் அப்படின்ட்டு அவர் சொன்னார். ரொம்ப உண்மையான ஒரு விஷயந்தான். ஆமாம், அவங்க வந்து நமக்கு எதுவுமே நிதி உதவி செய்யலை, எல்லாம் கரெக்டு தான். ஆனால் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டே போடலை, அதனால் அவங்க உங்களை வச்சு செஞ்சாங்க, எல்லாம் கரெக்டு, பரவாயில்ல. ஆனால் உங்களை ஓட்டு போட்டு முதலமைச்சராக்கணும் எங்களை நீங்கள் வச்சு செய்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? மெட்ரோவுக்கு கூட அவங்க எந்த ஒரு நிதி உதவியும் செய்யலை, இப்போ நாங்கள் தான் எடுத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறோம், இப்போது எங்களோட அரசு தான் இது எல்லாத்தையும் செய்யுது அப்படின்றீங்க இல்லையா? அதனால தான் எங்களுக்கு பயமாகவே இருக்குது, இந்த மெட்ரோ தரமானதாக இருக்குமா அப்படின்ட்டு. ஏன் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு கோயம்புத்தூரில் ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு இல்லையா? ஒரு ஐம்பது ஏக்கர் இடம் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு குப்பை கிடங்கு. அந்த இடத்துல வருஷம் வருஷம் நம்ம வந்து குப்பைகளை எரிக்கிறது வந்து வழக்கம். ஒரு பத்து நாளைக்கு எரிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை ஒரு பத்து நாளைக்கு எரியுது. ஸோ அதுக்காக ஆட்கள் எல்லாம் திரட்டி அது எல்லாத்தையும் குப்பையை வந்து சீரமைக்கிறதுக்காக ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் ஆகி செய்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்டாக்கா, மொத்தம் எழுபத்தி ஆறு லட்சம் செலவாயிருக்கான். அதில் வந்து வேலை செஞ்சவங்களுக்கான டீ செலவு மட்டும் இருபத்தி ஆறு லட்சமா. உடனே அதுக்கு பொதுமக்களோட கருத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க என்னங்க இவ்வளோ வாங்க செலவு பண்ணி கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணியிருக்கலாம் இல்லைங்க அப்படின்றாங்க. அட முட்டா பயலுகளா, அவங்க எங்கே செலவு பண்ணாங்க? செலவு பண்ணதை விட சேமிச்சது தான் அதிகம். இதில் யார் சேமிச்சா என்னன்றது பின்னாடி வரும் எல்லாமே. இது போக எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இதே விஷயம் வருஷம் வருஷம் இந்த மாதிரி குப்பைகளை எரிக்கிறோம் நம்ம. உங்களுக்கு அப்போ வருஷம் வருஷம் இந்த மாதிரி செலவாகுன்றது தெரியும்ல, அப்போ ஏன் இதை நீங்கள் முன்னாடி ஏற்பாடு பண்ணி இவ்வளோ செலவு இதுக்குன்னு ஏன் நீங்கள் எதுவும் ஒதுக்கீடு செய்யலை? எழுபத்தாறு லட்சம் யார் அப்பம் விட்டு காசு? மக்களோட பணத்தை எடுத்து இந்த அளவுக்கு செலவு பண்ணி கண்ணுக்கு தெரிஞ்சு எங்களை ஏமாத்துறீங்களே. இப்போ சொல்லுங்கள், அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்களா இல்லை நீங்கள் எங்களை ஏமாத்திட்டீங்களா? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், முதல்ல கலைஞர் ஆட்சி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து இது வந்து ஒரு ஆட்சி சரியில்லை, இந்த மாதிரி வந்து ஒரு அராஜக ஆட்சி, நில அபகரிப்பு அது இதுன்னு நிறைய பேசி கீசி அவங்க வந்தாங்க. நல்ல ஆட்சி தான் பண்ணாங்க. அடுத்தும் திருப்பி அவங்க தான் வந்தாங்க. உங்களால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அம்மா இல்லாத காரணத்தால் திருப்பி இப்போ நீங்கள் வந்தீங்க. ஏன்னா வலுவான கட்சி எதுவுமே இல்லைன்ட்டு. அடுத்து கண்டிப்பாக உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு அரசியல் கட்சி வரும் உள்ள கண்டிப்பாக. அதுக்கு உடனே வந்து உடன்பிறப்புகள்லாம் கேள்வி கேட்குறாங்க, ஒரு இட்லி ஒரு கோடி அப்படின்னாங்களே, அப்போல்லாம் நீங்கள் ஏன் கேட்கல அப்படின்றாங்க.
அப்போ எனக்கு ஒன்றும் புரியல. அதை நான் கேட்கல அப்படின்றதுக்காக இதை நான் கேட்கக்கூடாதா? இப்போ நாளைக்கு வேற ஒன்று நடக்கும், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இது ரெண்டுத்தையும் கேட்கல இதை மட்டும் ஏன் கேட்குறேன்னுவீங்களா? எனக்கு புரியல எனக்கு. அப்போ கேள்வி கேட்கவே கூடாதுன்றீங்களா உங்களை? கண்டிப்பாக சொல்கிறேன், வல்லவனுக்கு வல்லவன் வந்துக்கிட்டே தான் இருப்பான். எப்படி வந்து கலைஞர் ஐயா ஆட்சி இருந்துச்சோ, அதுக்கப்புறம் அம்மாவோட ஆட்சி வந்துச்சு, அதுக்கப்புறம் அம்மா இல்லாத காரணத்தால் தான் இன்றைக்கி நீங்கள் வலுவான கட்சி எதுவும் இல்லைன்னு உள்ளே இருக்கிறீங்க. அடுத்து வலுவான கட்சி ஒன்று வருது, என்ன ஆக போகுதுன்னு தெரியல, உங்கள் ஆட்சியை காப்பாற்றிக்கோங்கன்னு தான் சொல்லுவேன் நான். இதை வந்து நம்ம ஊழல் அப்படின்னு சொல்கிறதா இல்லைன்னா வந்து முன்னேற்பாடு இல்லைன்னு சொல்கிறதா ஒன்றுமே புரியல. இருபத்தி ஆறு லட்சத்துக்கு டீ செலவுனா டீயை வந்து குடிச்சிங்களா இல்லை குளிச்சிங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது எனக்கு. ஒரு குட்டி கதை வேணா உங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் திருந்தணும் அப்படின்றதுக்காக. ஏர்டெல் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் வைக்கிறது தான் சட்டம். அவனும் வோடஃபோனும் தான் அன்றைக்கி வந்து ஜாம்பவானாக இருந்தான் ஒரு காலகட்டத்தில். Which means ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்னு கூட வச்சுக்கோங்களேன். அவன் வைக்கிறது தான் சட்டம், அவன் சொல்கிறது தான் ரீசார்ஜ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எப்போ ஜியோ அப்படின்னு ஒன்று வந்துச்சோ, அவன் வந்ததுக்கப்புறமா அல்டிமேட்டாக இந்த ஏர்செல்னு ஒரு கம்பெனியே காணாமல் போச்சு. இந்த வோடஃபோன் ஐடியாவும் ஒன்றா ஜாயின் ஆச்சு. முடியல, யாராலையுமே அங்கே சர்வே பண்ண முடியல. ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டான். அப்போ பார்த்தா இன்டர்நெட்டை வந்து மாதம் மாதம் காசு, ஒரு ஜிபிக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த காலகட்டம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இவன் வந்து எல்லாத்தையும் ஃப்ரீ அன்லிமிட்டட்னு கொடுத்த உடனே அப்படியே மார்க்கெட்டே ஒரு மாதிரி கிராக் ஆச்சு. அப்போ வந்து ஏர்டெல்லோட நிலவரம் ரொம்ப மோசமாச்சு. எல்லாமே விலையை குறைச்சாலும் கூட எல்லாரும் ஜியோவில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜியோ தனக்கான கஸ்டமர்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒரு அமௌண்ட்டை மட்டும் மேலே ஏற்றி வச்சாங்க. இப்போ அவங்க ஏற்றி வச்ச அதே அமௌண்ட்டுக்கு ஏர்டெல்லில் வந்துட்டாங்க. டீசெண்டாக போயிட்டுருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்பவும் ரெண்டு கம்பெனியுமே இன்னும் கொஞ்சம் விலையை ஏற்றி ரீசெண்டாக இப்போ அறிவிச்சிருந்தாங்க. சரிங்களா, ஒரு மாதம் கூட ஆகல, ஒரு விலையை ஒன்று ஏற்றிருந்தாங்க. இதுதான்டா சமயம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல் அப்படின்னு ஒருத்தர் உள்ளே வந்தார். பெரிய பிளேயர், உண்மையிலேயே எந்த ஒரு இடத்துக்கும் உள்ளே போகக்கூடிய ஒரு நபர் உள்ளே வந்தார். இப்போ அவர் மட்டும் வராமல் டாட்டாவோட இணைஞ்சு ரெண்டு பேரும் இப்போ உள்ளே வராங்க. அதை தான் நான் சொன்னேன், வல்லவனுக்கு வல்லவன் வந்துக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பிஎஸ்என்எல் வந்து ஃபோர் ஜியோட வந்திருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து, அதாவது அடுத்த மாதத்துலேருந்து ஃபைவ் ஜியே விடுறாங்க மெட்ரோ சிட்டிஸ் எல்லாத்துக்குமே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமா எல்லா சின்ன சின்ன சிட்டிஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஜி அவைலபிள் இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்லிங்க் கம்பெனியோட டைப் பண்ண போகிறாங்க. நம்ம எலான் மஸ்க் இருக்கார் இல்லையா, அவரோட டைப் பண்ண போகிறாங்க. அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்ம வந்து நூறு எம்பி நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடில் யூஸ் பண்ணும் போதே பயங்கரமாக இருந்துச்சு இல்லையா, முந்நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு கொடுக்க போகிறேன் நான் அப்படிங்கிறாரு. அப்படின்னா இப்படின்றதுக்குள்ளே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பட்டு பட்டுன்னு எல்லா வீடியோவும் அப்லோட் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு ஸ்பீடு இருக்கும் பயங்கரமாக. ஸோ அவங்க வராங்க. அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ இவங்க வந்தாங்கன்னா அல்டிமேட்டாக ஏர்டெல்லும் ஜியோவும் என்ன ஆகும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடும். ஸோ இருக்கிற இடத்த நம்ம தக்க வச்சுக்கிட்டா கண்டிப்பாக உள்ளே யாரும் வரப்போகிறது இல்லை. பட் ஆனால் நம்ம வந்து பேராசை பிடிச்சி இன்னும் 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 இன்னொன்று பண்ண பண்ண கண்டிப்பாக வல்லவனுக்கு வல்லவன் உள்ளே வரத்தான் செய்வான். ஆல்ரெடி எவ்வளவோ லட்சம் பேர் வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டாங்க. நானும் மேபி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மாறுவீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஆட்சி நல்லா இருக்கா இல்லை எந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கோயம்புத்தூர் விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு ஒரு கமெண்ட்டையும் நான் வாசிப்பேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.